அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் வந்து இன்று நடந்த சட்டப்பேரவையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா விதி எண் நூற்றி பத்தின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நியூஸ்லேயும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இன்று நடந்த சட்டப்பேரவையில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ க பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறவங்க, காலேஜ் டிஆர்பிக்கு படிக்கிறவங்க கட்டாயம் தமிழ் தகுதி தேர்வுங்கிறது முக்கியமானது. ஸோ அந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து அந்த இலக்கண பகுதி படிக்கணும், டென்த்து தமிழ் இலக்கண பகுதி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கணும், லோயர் கிளாஸ் இலக்கண பகுதி படிச்சிருக்கணும். ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம யூடியூப் சேனல் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இன்று வந்த சட்டப்பேரவையில் நடந்த ஒரு பத்திரிகை செய்தி வழியாக நமக்கு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சட்டப்பேரவை, ஓகேங்களா. ஸோ இளைஞருக்கான வேலைவாய்ப்பு தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விதி நூற்றி பத்தின் கீழ் அளித்த அறிக்கை. ஸோ விதி எண் நூற்றி பத்தின் கீழ் அளித்த அறிக்கையை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ இன்றைக்கி சட்டப்பேரவையில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்தெந்த துறை சார்ந்த வேக்கன்சி வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கடைசி பேஜ் நம்பரில் வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு பேஜ் வந்து பார்த்திங்கன்னா கட கடந்த இரண்டு ஆண்டுகளுக்காக அவங்க என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன செஞ்சாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க கடந்த மூன்று ஆண்டுகள், ஓகேங்களா. ஸோ இனிமேல் அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு வந்து தமிழக முதல்வர் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பார் கேட்டிங்கன்னா, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு பணியை எதிர்நோக்கி இருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள், அதாவது பதினெட்டு மாதம் வந்து இன்னும் இருக்குது. இந்த பதினெட்டு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்களும் நிரப்பப்படும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னது டிஎன்பிஎஸ்சி, ஓகேங்களா. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம்ங்கிறது டிஎன்பிஎஸ்சியில் டிஎன்பிஎஸ்சியில் வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி போர்டில் ஸோ ஆசிரியர் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக எதுவும் சொல்லல, மொத்தமாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதுவே மருத்துவத்துறை சார்ந்த பணியிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி ஒரு மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. தமிழ்நாடு சீருடை சீருடை பணியாளர் தேர்வாரியம் மூலமாக ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட ஆறாயிரத்துக்கு அறுநூற்றி எண்பத்தெட்டு பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வருகின்ற கல்வியாண்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க, வருகின்ற கல்வியாண்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா மேபி இந்த கவர்மெண்ட் முடியறதுக்குள்ளே அடுத்த கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே ஏதாவது இந்த வேக்கன்சியில் ஃபில் பண்ண பார்ப்பாங்க. அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வியாண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ இது இது இனிமேல் தான் பிஜிடிஆர்பிக்கு உண்டான அந்த வேக்கன்சி லிஸ்ட்டு நிறையா ப்ராசஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி சப்போஸ் ரெடி பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வந்து பிஜிடிஆர்பி சம்மந்தமாக ஏதாவது ஒரு டிஆர்பி போர்டுலேருந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா அத்தனை பேருமே நம்ம வெயிட் பண்ணுறது சார் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், செகண்டரி கிரேட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் தள்ளி வச்சிட்டாங்க. அடுத்தது காலேஜ் டிஆர்பி இருக்குது. ஸோ அந்த காலேஜ் டிஆர்பி அந்த டேட்டில் கண்டக்ட் பண்ணுவாங்களா, எதுவும் அதுவும் தள்ளி வைப்பாங்களா நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு டிஆர்பி போர்டிலேருந்து கொடுக்கப்பட்ட ஆனுவல் பிளானர் படி நமக்கு என்ன எக்ஸாம் இருக்குது, TET paper one paper two இருக்குது. ஸோ அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிவிட்டு அடுத்ததாக பிஜிடிஆர்பிக்கு வருவாங்களா இல்லை டேரெக்டாக பிஜிடிஆர்பிக்கு வருவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அஃபிஷியலாக டிஆர்பி போர்டு வந்து என்ன சொன்னாங்களோ அஃபிஷியலாக டிஆர்பி போர்டுலேருந்து வந்தால் மட்டும் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ படிக்கிறது நீங்கள் கண்டினியூஸாக வந்து படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக என்றைக்கோ ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டான ஒரு நற்செய்தி வந்து கிடைக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் சொன்னக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து இதுதான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல தெரியும், டிஆர்பி போர்டில் வந்து மொத்தம் பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ வந்து சந்திப்போம்.